tamil கற்றுக்கிறது காஸ்ட்லியாக இருக்கும் போல் இருக்க, நிறைய செலவாகுமோ?
<laughs> நிச்சயமா இல்ல சார். அதாவது எனக்கு வந்து ஒரே ஒரு கருத்துல எப்பயுமே மாற்று கருத்து இருக்கு. tamil வந்து தயவு செஞ்சு இலவசமா சொல்லி தராதீங்க. ஏன்னா இலவசமா கிடைக்கிற எதுக்குமே மதிப்பு இல்லை. இப்ப வந்து ஆசிரியர்கள் வந்து அவங்க நேரத்தை கொடுக்குறாங்க, அவங்களோட அவ்வளோ முயற்சிகளை கொடுக்குறாங்க. அதுக்கு பிரதிபலனா நம்ம வந்து ஒரு சிறு தொகை கொடுக்கறதுல தப்பே இல்லை. ஒரு சாப்பாடுக்கு வெளியில போறோம், ஒரு திரைப்படம் பார்க்க போறோம், எவ்வளோ செலவழிக்கிறோம் நாலு பேரா போறப்ப. அப்படி பாக்குறப்ப நம்ம மொழியை எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறப்ப அதை வந்து இலவசமா கத்துக் கொடுக்கறதுல எனக்கு ஈடுபாடு இல்லை. எனக்கு வந்து அப்படி கொடுக்குறப்ப அதோட மதிப்பும் தெரியறது இல்லை. அதுதான் உண்மை ஆக்சுவலி. ஸோ அதனால என்னன்னா ஒரு சிறு கட்டணம் வாங்கிட்டு tamil சொல்லித்தரது கண்டிப்பாவே எடுத்து சொல்லித்தர ஆசிரியர்களோட நேரத்துக்கும் முயற்சிக்கும் ஒரு சின்ன, நம்மளால திருப்பி தர முடிய ஒரு சின்ன விஷயம். குழந்தைங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். ஓகே, நம்மளும் வந்து ஒரு கட்டணம் கொடுத்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு இதை வந்து ஒரு சிறு அன்பளிப்புன்னு வச்சுக்கலாமே ஒழிய இதை கட்டணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
இது ஒரு ஒரு சன்மானம் அந்த மாதிரி பார்த்தா கூட பொதுவாக இந்த tamil கற்றுக்கிறதுக்கு ஆகிற சின்ன செலவோ பெரிய செலவோ அதை ஒரு பொருட்டாக அயலக தமிழர்கள் நினைக்கிறது இல்லை, அப்படித்தானே?
நிச்சயமா சார், நிச்சயமா. இப்ப நீங்க ஆண்டு விழான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு ஆண்டு விழாக்கு எவ்வளவு செலவாகும்னு நினைக்கிறீங்க?
ம், நல்ல செலவாகும்.
இப்ப போன வருடமெல்லாம் லட்சங்கள்ல செலவு பண்ணினேன் நான்.
ம்
அதாவது ஆயிரம் நூற்று கணக்குல இல்லை.
ம்
அது எப்படி செய்ய முடிஞ்சதுன்னா உபயதாரர்கள் நிச்சயமா ஒரு பெரிய பக்கபலம். ஆனா அவங்க கொடுக்கறது மொத்தமாவே நம்மளால வந்து அதை தாண்டியும் நிறைய செலவுகள் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா மேடை ஏறி இறங்குற குழந்தை கையில ஒரு சின்ன பரிசு கொடுக்கணும், அந்த செலவு இருக்கும். ஒரு மேடை அலங்காரம் இருக்கும், நம்ம சிறப்பு விருந்தினர் வந்துட்டு போற செலவு நம்ம தான் பார்க்கணும். எவ்வளவோ செலவுகள் இருக்கும். அதை எல்லாத்தையும் வந்து நம்ம பண் பண்றது தப்பில்லை அப்படிங்கிற ஒரு நோக்குல தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா தமிழுக்கு அப்படின்னு செய்யறப்ப நம்மளுக்கு வந்து அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ஆஹ் உள்ள வர்றது வந்து கம்மியானாலும் செலவு அதிகமா இருந்தாலும் நம்ம தமிழுக்காக அப்படிங்கிற இதுல அயல்நாட்டு தமிழர்கள் நிச்சயமாவே தமிழுக்காக செலவு பண்றதை பத்தி யோசிக்கவே யோசிக்கிறதே இல்லை.
யோசிக்கிறேன். இப்போ மலேசியா கோலாலம்பூரில் இருக்கு பண்ணுறீங்க, இது மஸ்கட்டில் பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரியான பண்ணும்போது அங்கே வந்து இந்த tamil கல்ச்சர், tamil மொழி இது இது வளர்ச்சிக்கு அந்த அரசு உங்களுக்கு எந்த மாதிரியான சப்போர்ட்டுக்கு எதுவும் பண்ணுது? தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா.
அப்படி ஏதாவது உதவிகள் அங்கெல்லாம் கிடைக்குதா?
ஆஹ் நீங்க சொன்ன அந்த ஒரு வாக்கியம்தான். தொந்தரவு அப்படிங்கிறது இல்லாம இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம்.
ஏன்னா சிங்கப்பூரில் வந்து தமிழை வளர்த்துறதுக்கு அவ்வளோ பாடுபடுறாங்களாம்ல அந்த கவர்மெண்ட், அந்த மாதிரியான அனுபவங்கள் ஏதாவது அங்கே இருக்காங்க?
மஸ்கட் ஆஹ் சிங்கப்பூர் அரசு வந்து அவங்க அவங்க வேற லெவல் அப்படின்னு சொல்லணும் சார்.
நல்ல வேலை.
அதாவது அவங்க வந்து எடுக்கிற முன்னேற்பாடுகள்ங்கிறது ரொம்ப நிறைய இருக்கு. ஆனா மலேசியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ட- டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள், அந்த மாதிரி சில ஆளுமைகளோட ஆதரவு நிறைய இருக்கு tamil வளர்க்கறதுக்கு.
ம், ம்.
இப்ப வந்து நம்ம பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி மஸ்கட்லயுமே வந்து இந்த மொழி சார்ந்து நம்ம பண்றோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு தடங்களுமே இருக்காது. அவங்க இருக்கரம் நீட்டி நீங்க எது வேணா செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மலேசியாலையும் அதே மாதிரி தான் தமிழுக்காக குழந்தைங்களுக்காக நம்ம பண்றப்ப ஒரு சில சின்ன பிரச்சனைகள் சவால்கள் வந்து வரத்தான் வந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதையெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு துணை இருக்கிற உபயதாரர்கள் ஆளுமைகள் அவங்கெல்லாம் உள்ள வந்து சரி செஞ்சு இதுதான் நம்ம பண்ண போறோம் அப்படிங்கிற தெளிவை நம்ம அரசுக்கும் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா அரசுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு, நாளை பின்ன அவங்க சைடும் வந்து அவங்க தெளிவா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி இருக்கணும். அந்த மாதிரி நம்ம எல்லாம் சரியா பண்ணி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற இடத்துல அவங்களோட ஆதரவு கண்டிப்பாவே இருக்கு. நாங்க இந்த மூன்று ஆண்டு விழாக்களுக்கும் பண்ணப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததே ஒழிய தடங்கல்கள் அப்படிங்கிறது எதுவுமே அரசு சைட்ல இருந்து நம்மளுக்கு இல்லை சார். அரசு தரப்புல எதுவுமே இல்லை.
சரி. இது வந்து நீங்க கத்துக் குடுக்குற tamil வந்து அயலகத் தமிழர்களுக்கானது. நம்மளுக்கு சம்மந்தம் இல்லன்ட்டு தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்காங்களா? இல்ல தமிழ்நாட்டில இருக்கிற தமிழர்களும் உங்ககிட்ட tamil கத்துக்க வர்றாங்களா?
ஆஹ் நிச்சயமா சார். தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களும் கண்டிப்பா கத்துக்க பிரியப்படுறாங்க.
ம்.
அதாவது இப்போ அங்க மலேசியால என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபியூ, அதாவது முதல்ல வந்த ஒண்ணு ரெண்டு குழந்தைங்க இங்க தமிழ்நாடுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட வர்ஷான்னு ஒரு குழந்தை, அவ இப்ப வரைக்கும் என்கிட்ட tamil, இங்க வந்து அவ இரண்டு மூன்று வருடங்கள் ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் அவ வந்து நானே அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்களே, இல்ல உங்கள்கிட்ட அவளுக்கு tamil படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்ம இன்னும் போய் தமிழ்நாட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு சேரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்பதான் வந்திருக்கோம்.
இல்ல, இல்ல. நீங்க சொன்னது வந்து மலேசியாவிலிருந்து இங்க வந்தவங்களுக்கு அந்த தமிழோட அரும தெரிஞ்சிருக்கு.
நீ ம் ம்
நம்ம மாநிலத்தில இருக்கக்கூடிய நம்ம தமிழர்களுக்கு இன்னும் தமிழோட அரும தெரியல. அதான் பிரச்சனைன்னு தோணுது. அ இல்லன்னா வந்திருப்பாங்க.
<laughs> அதாவது உள்ளூர் சரக்கு விலை போகாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
ம். வெல போகாதுங்கிற மாரி. அ.
ஆஹ் ஆனா இப்ப வந்து மாறிட்டு இருக்க ஒரு காலகட்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே பாத்தீங்கன்னா எது ஒண்ணு கம்மியா கிடைக்குதோ அதுக்குதான் தேடுதல் அதிகமா இருக்கும்.
சரியா சொன்னீங்க.
ஆஹ் அதே மாதிரி இப்ப tamil குறைய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு உந்துதல், ஓ தமிழை நம்ம விட்டுடாம இருக்கணும்.
சத்தியம் குறையுது, அறம் குறையுது, நேர்மை குறையுது, உண்மை பேசுகிறவங்க குறையிறாங்க, tamil அப்படி குறையுது. அப்படிங்கும்போது எதெல்லாம் குறையுதோ, எதெல்லாம் வரத்து குறையுதோ அதுக்கெல்லாம் மவுஸ் அதிகமாகுது, அதிகமாக வந்து அதை தேடுவாங்க அப்படிங்கிறது வந்து உண்மைதான்.
நிச்சயமா. ம்.
சரி, நீங்கள் வந்து இப்போ மொழிக்காக இது பண்ணக்கூடியது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த இடத்துல இப்போ ஒரு பெரிய ஒரு அரசியல் ஒன்று ஓடிட்டுருக்கு. ஹிந்தி அப்படின்னு மும்மொழி கொ கொள்கைன்னு வருது. இப்படியான ஒரு ஒரு கால சூழ்நிலை இன்னும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழல் உங்களுக்கு அயலகத்துலலாம் இல்லை தானே?
ஆ அயலகத்துல பார்த்தீங்கன்னா, அங்க வேற மாரி சவால் இருக்கும் சார். எப்படின்னா, இப்ப பார்த்தீங்கன்னா, மலை கண்டிப்பா கத்துக்கணும். அரப் இருக்கும். அதே மாதிரி பிரெஞ்சு, ஸ்பானிஷ், மேண்டரின் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு கட்டாயமா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் கட்டாயமாக ப கற்றுக்கணுன்னு இருக்கும்.
இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நான் உங்கள்ட்ட சொன்ன மாரி மலேசியால வந்து நம்ம சிபிஎஸ்சில இருந்து வ இருக்கிறது இரண்டு பள்ளிகள் தான். எல்லாமே வந்துட்டு அங்க இருக்கிற, அதாவது நம்ம கேம்பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். இன்டர்நேஷனல் ஆ அப்படிங்கிற அந்த பள்ளிகள்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இதெல்லாம் கட்டாய மொழிகள். அவங்க வந்து ஒரு ஸ்பானிஷ் படிக்கணும், இல்ல ஒரு மேண்டரின் படிக்கணும்னு ஒரு கட்டாய கல்வியா இருக்கும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பிரெஞ்சு சார்ந்து ஒரு தனி வகுப்பு போட்டே ஆகணும். மேண்டரின் சார்ந்து ஒரு தனி வகுப்பு போட்டே ஆகணும். ஆனா அதையும் தாண்டி tamil படிக்க நிச்சயமா வருவாங்க. ஆ அதுதான் வந்து அடுத்த சேலஞ்ச். இப்ப என்னன்னா, ஹிந்தி, tamil ரெண்டும் படிக்கிறப்ப நம்மளுக்கு ஹிந்தியும் தெரியும், தமிழும் தெரியும். இப்ப தமிழ்ல க போட்டு மேல ஒரு கோடு போடுவாங்க. ஏன்னா வந்து அவங்க ஹிந்தியில மேல கோடு போடணும் இல்லையா? அப்ப நம்மளுக்கு புரியும் குழந்தைக்கு இந்த டிஃபிகல்டி இருக்கு, இந்த ஒரு கடினம் இருக்கு. கண்ணா அது tamil, இது ஹிந்தி, அப்போ அப்ப நீங்க அதை குழப்பக்கூடாதுன்னு சொல்ல நம்மளுக்கு தெரியும்.
ஹிந்தி. ம் ம் ம்.
ஆனா இதே மேண்ட்ரினையும் தமிழையும் அந்த குழந்தை குழப்பிக்கிறப்ப நம்மளுக்கு அது எங்க கிளியர் பண்ணணும், எங்க அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு கூட தெரியாது. அப்ப அந்த குழந்தைங்களா கண்டுபிடிச்சுக்குவாங்க. ஓ teacher I mixed up, நான் தான் குழப்பிட்டேன், இது மேண்ட்ரின், இது ஸ்பானிஷ், இது பிரெஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இந்த தெளிவு இன்னும் அதிகமா இருக்கும். ஆஹ் நிச்சயமா வந்து மும்மொழி கல்வி இங்க எப்படி சவாலா இருக்கோ, அங்க வேற வேற மொழிகள்ல படிக்கிறதுனால அந்த கல்வியும் கண்டிப்பாவே சவாலான ஒண்ணுதான்.
எல்லாமே ஒரு தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாடுகளை மா இதுகளை பார்த்துட்ருக்கோம். இங்கே மட்டும்தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் tamil முக்கியத்துவங்கிறது செகண்டரியாக போயிட்டுருக்குதுன்னு பார்க்குறீங்களா, கவனிக்கிறீங்களா? ஏதாவது அதுக்கு ஆலோசனை சொல்கிறீங்களா?
ஆஹ் அதுதான், அதாவது இந்த காலகட்டம் மாறுதுன்னு நான் நினைக்கிறேன் சார். இப்ப வந்து ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் பள்ளியிலலாம் இனிமேட்டுக்கு tamil கண்டிப்பா அந்த குழந்தைங்க படிக்கணும். அவங்க வந்து பத்தாம் வகுப்புல ஒரு சமஸ்கிருதம் படிக்கலாம், ஸ்பானிஷ் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம், ஆனா தமிழும் கண்டிப்பா படிக்கணும் அப்படிங்க.
பத்தாவது வரைக்கும் tamil படித்தே ஆகணும் அப்படிங்கிறது இருக்குது.
ஆமா, அப்படிங்கிற ஒரு நடைமுறை எடுத்துட்டு வந்திருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. இத்தனை நாள் வந்து அது ரொம்ப வருஷமா அது இருந்திருக்கலன்னு நினைக்கிறேன். இப்ப திருப்பி அதை வந்து ரொம்ப செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விதத்துல மாறிட்டு வர்ற சூழ்நிலையில தமிழ்நாட்டுல tamil மீண்டும் எழும்.
சரி, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிட்ருக்கும்போது நம்ம தமிழ்நாடு அரசு தமிழுக்கு tamil வளர்ச்சித்துறைன்னு இங்கே ஒன்று இருக்குது, தமிழுக்காக நிறைய செய்யணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான உதவிகள் எதுவும் வருதா? ஏதாவது வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமா எதிர்பார்க்கிறோம் சார். <clears throat> ஏன்னா வந்து நீங்க சொல்ற மாதிரி அஹ், tamil வந்து எடுத்துட்டு போய் சேர்க்கறதுங்கிறது அவ்வளோ எளிதான ஒண்ணு இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து இன்கரிங் காஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நாங்க செலவு செய்யறது அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு ஜூம்ல எடுக்கிறோம் வகுப்புகள் அப்படின்னா ஜூம்க்கு நம்ம வந்து அது கால அஹ், நிர்ணயம் பண்ணாம எடுக்கணும் வகுப்புகள். நான் வந்து ஒரு நாற்பது நிமிஷத்துல முடிச்சுட்டு போக முடியாது அந்த குழந்தைக்கு போய் சேர்க்கிற வரைக்கும். அப்படி கொடுக்கணும் அப்படின்னா நான் அதை வருட கட்டணம் கொடுத்தே ஆகணும். அதை தாண்டி ஆண்டு விழாக்கு, அதை தாண்டி நம்மளுக்கு வந்து சின்ன சின்னதா நிறைய அ நிறைய செலவுகள் இருக்கு.
செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்போ ஒரு தமிழக அரசோட உதவி அப்படின்னு ஒண்ணு கிடைக்கிறப்ப குழந்தைங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யமா நிச்சயமாவே எடுத்துட்டு போலாம். நாங்க இதற்காக முன்னேற்பாடுகள் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடியே செஞ்சோம். நாங்க வந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களை போய் பார்த்தோம், கோரிக்கை கொடுத்திருந்தோம். அப்புறம் போன வருடம் வந்து நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரையும் போய் நான் சந்திச்சேன். ஆஹ் பார்க்கலாம் கால காலம் என்ன பதில் சொல்கிறது என்று. ஆனால் நிச்சயமா தமிழக அரசோட ஒரு உதவியும் ஆதரவும் இருந்தா நம்ம அடுத்த ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிறது ஒரு தீவிரமான நம்பிக்கை.
நீங்கள் பட்டிமன்ற பேச்சாளருங்கிறீங்களா? பட்டிமன்றங்கள் நடத்திட்டு இருக்கீங்களா? எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிறது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி என் கணவர், அதாவது மஸ்கட் tamil சங்கம் வந்து வருடா வருடம் பட்டிமன்றம் நடத்துவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நடுவர்களை கூட்டிட்டு வந்து அங்க வந்து பேசுறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அவங்க வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ அப்படின்னு வச்சு நல்ல பேச்சாளர்களை தான் மேடையில ஏத்துவாங்க.
செலக்ட் பண்ணுவாங்க.
அப்ப நாங்க tamil சங்கத்துக்குள்ள ஒரு உறுப்பினர் ஆயிட்டோம். அப்போ ஒரு அறிவிப்பு வந்தது எங்களுக்கு. அப்ப என்னன்னா, இந்த மாதிரி பட்டிமன்றம் நடக்க போகுது, பேச்சாளர்கள் தேர்வு இருக்கு அப்படிங்கிறப்ப என் கணவர் தான் சொன்னாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் பள்ளி பருவங்கள்ல நிறைய மேடையை பார்த்திருக்கேன் அப்படின்னு தெரியும். ஆஹ் நம்ம சுதந்திர பொன்விழா ஆண்டு இருந்ததப்ப நான் கல்லூரியோட முதல் வருடம்ல இருந்தப்ப அப்போ ஒரு ஸ்லோகன் காம்படிஷன் ஒண்ணு வச்சிருந்தாங்க மாநில அளவுல. அதுல வந்து நம்ம நாடு வந்து நம்ம சுதந்திரத்தை பேணுகிறோமா அப்படின்னு ஒரு கேள்வியோட கொடுத்திருந்தாங்க. அப்போ அங்க அந்த காலகட்டத்துல நிற நடந்த நிறைய நிகழ்ச்சிகளை சேர்த்து ஒரு நாலு வரியில எழுதியிருந்தேன். அது சொல்லலாமான்னு தெரியல, ஆனா அந்த நாலு வரிகள்ல நான் எழுதியிருந்தேன். லாக்கப்பில் பெண் தீ குளிப்பு, ஆஹ் வரதட்சணையால் பெண் தீ குளிப்பு, அப்புறம் வந்து கொடியன் குலத்தில் சாதிப்பேயின் கொந்தளிப்பு, ஓ பேணுகிறோமே பெற்ற சுதந்திரத்தை காலில் மிதித்து அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். ஆஹ் அது வந்து மாநில அளவில் முதல் பரிசு கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் அவருக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால tamil மேல உனக்கு ஆர்வம் இருக்கு, உன்னால பேச முடியும்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்து உள்ள விட்டது. அங்க வந்து தேர்வானேன். அப்புறம் பேச்சு போட்டி ஒண்ணு வச்சாங்க, அதை ஒட்டியே அந்த பேச்சு போட்டியில இரண்டாவது பரிசு வாங்கினேன். ஆஹ் அது அங்கிருந்து ஆரம்பித்த ஒரு பிரயாணம் தான். அடுத்தடுத்து பட்டிமன்றங்கள் நடந்தப்ப பர்வீன் சுல்தானா மேடம் வந்திருந்தாங்க, அப்புறம் அப்துல் சமது இவங்க, அப்புறம் வந்து நம்ம ஞானசம்பந்தன் ஐயா, இவங்க எல்லாரோட தலைமையிலையும் பட்டிமன்றங்கள் பேசுற ஒரு நல்ல வாய்ப்பு கிட்டியது.
ம் ம்
அப்புறம் நிறைய பேச்சு அரங்கங்கள், இது அப்படியே தொடர்ந்து மலேசியாலையும் ஒரு சில பட்டிமன்றங்கள்ல பேசினேன். அப்புறம் கொரோனா காலகட்டத்துல இணைய வழியில நம்ம சொல்லின் செல்வர் மணிகண்டன் ஐயா, அப்புறம் கம்பன் விழா ஒன்று சிங்கப்பூர்ல லீஷா லிட்ரரி கிளப் அவங்க பண்ணுனாங்க. அவங்களோடதுலயும் இணைந்து பண்ணப்ப அப்புறம் மஸ்கட் திருக்குறள் பாசறை இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணின அந்த கம்பன் விழால வந்து நான் வந்து பேசினேன். அப்புறம் அந்த சஷ்டி விழா அப்படின்னு சொல்லிட்டு கேபிஆர்சிஏஎஸ் நம்ம கோயம்புத்தூர் கல்வி நிறுவனம் அவங்க ஒன்று நடத்துனாங்க. ஆறு நாட்களும் ஒரு மணி நேரத்துக்கு சொற்பொழிவு கொடுக்கறதுக்கு சில பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட நாள் ஒரு மணி நேரத்துக்கு நான் ஒரு சொற்பொழிவாட்டினேன். அப்ப ஞான செவ்வேல் அப்படின்னு ஒரு விருது கொடுத்தாங்க.
இது மாதிரி எனக்கு வந்து ஒரு தொடர்ச்சியா இறைவனோட கிருபையால அடுத்தடுத்து நிறைய நிகழ்ச்சிகள், மேடைகள் அப்படின்னு தொடர்ந்துகிட்டே இருக்கிற ஒரு பயணம் இருக்கேன் சார்.
இப்போ இதுக்கு எப்படி நேரத்தை தேர்ந்தெடுக்க? ஒரு நாளைக்கு எத்தனை கிளாஸ் எடுப்பீங்க? ஒரு கிளாஸ் தானே? எத்தனை கிளாஸ் எடுப்பீங்க?
ஒரு நாள்ல வந்து அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க சார்.
ஓஹோ!
அதாவது இப்ப அவங்கவுங்களோட ஜோன் டைம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்கவுங்க மண்டல நேரம் படி நம்ம வகுப்புகள் எடுக்கணும்.
ம், ம். ம்.
இப்போ அமெரிக்கால பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சரை ஆறு அந்த மாதிரி துவங்கணும். இப்ப நம்ம மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா இங்க இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மத்தியானம் மூணு மணில இருந்து துவங்கணும், ரெண்டே முக்கால் மூணு மணில இருந்து. அதே நம்ம யூரோப்ல இருக்கிறாங்க, ஐரோப்பிய நாடுகள் அப்படின்னா ஒரு ருமானியால இருக்காங்க, அங்கெல்லாம் இருக்கிறப்ப அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இரவு நேரப்படி எட்டரை ஒன்பது அப்படின்னு துவங்கணும்.
ம்ஹ்ம்.
வேற வேற நேரங்கள்ல வேற வேற வகுப்புகள், வேற வேற குழந்தைங்க வருவாங்க. வாரத்துல ஒரு குழந்தைக்கு ஒரு நாள் வகுப்பு.
ஓ! வாரத்தில் ஒரு குழந்தைக்கு ஒரு நாள் வகுப்பு தான்.
ஆமா.
ஓஹோ! இப்படி ஆனால் உங்களுக்கு நீங்கள் எப்பவும் பிஸியாகவே இருந்துட்டு இருப்பீங்க இல்லையா?
<laughs> ஆமாய்யா. ஏன்னா வந்து அந்த ஒரு வகுப்புக்கு அப்புறமும் நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய வீட்டு பாடம் இருக்கும், அவங்களது திருத்தி அனுப்ப வேண்டியிருக்கும். ஆஹ் அப்புறம் நம்ம ஒரு பாடல் சொல்லித்தரோம்னா அதை வந்து அவங்க பதிவு செய்து அனுப்பணும். அதை நம்ம கேட்டுட்டு அவங்களுக்கு திருத்தங்கள் இருந்ததுன்னா சொல்லணும். இந்த மாதிரி நம்மளுக்கு சரியா இருக்கும்.
இப்போ நீங்கள் இந்த மாதிரியான ஒரு கல்வியை தமிழை கற்றுக் கொடுக்கறது மூலமாக எந்த மாதிரியான ஒரு சூழல் எதிர்காலத்தில் உருவாகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு லட்சிய நோக்கம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா.
ம்.
ஆஹ் சுருக்கமா சொல்லணும்னா விதைகள் தூவுகிறேன் விருட்சங்கள் ஆகும் என்ற நம்பிக்கையில். ஏன்னா tamil வந்து ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறார்கள் மனது அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலானது, ரொம்ப சுவையானது. அதுல நம்ம எதை போடுறோம் அப்படிங்கிறதுல வந்து நம்ம தான் தீர்மானமா இருக்கணும். அந்த tamil சார்ந்த சுவாரஸ்யமான விதைகளை உள்ள போடுறப்ப tamil மேல ஒரு ஆர்வத்தோட, இப்போ சமீபத்துல ஒரு ரெக்கார்டுக்காக ஒரு பட்டிமன்றம் பண்ணாங்க. இருபத்தைந்து நாடுகள்ல இருந்து சின்ன சின்ன பட்டிமன்றம் ஐந்து ஐந்து நிமிடங்களுக்கு. அப்போ என்கிட்ட கேட்டப்ப நான் சொன்னேன், நான் வந்து என்னோட ரெண்டு மாணவிகளை பேச வைக்கணும் அப்படின்னு ஒரு பிரியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பா பண்ணுங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏன்னா எல்லா நாட்டுல இருந்தும் வந்து எல்லாம் பெரியவங்க தான் பேசுறாங்க. அப்போ இரு குழந்தைகளை நான் பேச வச்சேன், வெண்பா ஸ்ரீலக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ரெண்டு குழந்தைகளும் அந்த பட்டிமன்றத்துல அவ்வளோ அழகா பேசினாங்க. ஆஹ் ஒரு ஆசிரியரோட பெருமை அப்படிங்கிறத விட சந்தோஷம், ஆத்ம திருப்தி எப்ப அப்படின்னா, நம்ம வளர்த்து விட்ட பிள்ளைங்க அவ்வளோ நல்லா மேடையில ஏறி பேசுறப்ப, இத்தனை பேருக்கு முன்னாடி பேசுறப்ப அந்த ஒரு ஆனந்தம், அந்த ஒரு சந்தோஷம். இப்போ வந்து வருடா வருடம் தமிழக அரசு வந்து அயலக தமிழர்களுக்காகவும் அந்த குழந்தைங்களுக்காகவும் நிறைய போட்டிகள் நடத்துவாங்க. நம்ம மலேசியா tamil பள்ளி, உலகளாவிய tamil பள்ளி சார்ந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஐந்து பரிசுகள் எடுத்திருக்காங்க. அது ரொம்ப கடினமான ஒண்ணு. வருடா வருடம் பரிசுகள் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. போன வருடம் வந்து ஹாசினி அப்படிங்கிற குழந்தை வாங்கினா, அப்ப அன்பில் மகேஷ் அமைச்சர் அவர்கள் வந்து மேடையிலேயே வச்சு அந்த அயலக தமிழர் தினம் அப்ப அவளுக்கு கையில கொடுத்தாங்க.
ரொம்ப அருமையான தருணங்கள் அதெல்லாம் வந்து அந்த ஒரு நிமிடத்துல தான் நம்ம திருப்பி உயிர்த்தெழுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய நம்ம தியாகங்கள் செய்கிறோம். அதாவது இதே நம்ம முயற்சிகளை வந்து நான் படித்த ஒரு ஐடி ஃபீல்டில் போட்டேன்னா நம்மளுக்கு அது வேற மாதிரி. ஆனால் அது இல்லை நம்ம வாழ்க்கையோட ஒரு பயன் அப்படிங்கிறத உணர்ந்த நேரத்துல இருந்து நாள்ல இருந்து நான் தொடர்ந்து வந்து tamil சார்ந்து குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுல அதுதான் என்னோட விஷன், அது என்னோட நோக்கம் அப்படின்னே சொல்லலாம். tamil என்னோடு இயைந்து இணைந்து கொண்டது. tamil வந்து என்னோட கடைசி காலம் வரைக்கும் அதை மட்டும்தான் யோசிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்கேன்.
கணவரை பற்றி கொஞ்சம் சொன்னீங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி அப்படி சொல்லுங்களேன்.
என் இரு முத்துக்கள் தீப்தி மற்றும் ரித்வி. சொல்லப்போனால் வந்து நான் முதல் மேடை ஏறணுமா அப்படின்னு யோசிச்சப்ப என் பொண்ணு ஒரு வார்த்தை தான் சொன்னா, ஏம்மா நாங்கள் எந்த போட்டியாக இருந்தாலும் என்ன சொல்லுவ, போய் கலந்துக்கோ, பரிசு வாங்குறியோ இல்லையோ அது இரண்டாவது, போய் பார்க்கணும், எது இருந்தாலும் உள்ளே போய் பார்க்கணுன்னு தானே எங்களை சொல்லுவ, அதே தானேம்மா நீயும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னை ஏற்றி விட்டது என் குழந்தை.
உங்கள் பொண்ணு.
எப்பயுமே நிறைய தொழில் நுட்பம் சார்ந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் சவால்கள் வர்றப்பையோ இல்லை சில நிறைய பிரச்சனைகள் வர்றப்பையோ என் குழந்தைங்க எனக்கு பெரிய உந்து சக்தி, ஊன்றுகோல். அவங்களோட வார்த்தைகள் வந்து எனக்கு எப்பயுமே ரொம்ப மோட்டிவேட்டிங்காக அடுத்து வர சவாலையும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு என்னை எப்பயுமே வந்து என் குழந்தைகளா இல்லை என் சேகளா இல்லை அந்த டைம்ல வந்து என்னோட தாயா மாறிடுவாங்க இரண்டு பேருமே. அந்த விதத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லணும்னு பிரியப்பட்டுக்கிறேன். ஏன்னா ஆண்டு விழாலாம் வரப்ப ஒரு மாதம் இரண்டு மாதம் கூட அவங்க கிட்ட என்னால சரியா பேச முடியாது. என்னோட முழு சிந்தனையும் அந்த நிகழ்ச்சியிலையும் அதை எப்படி எடுத்துட்டு போகணும் அதுல தான் இருக்கும். அப்போ நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும்னு இருக்கும் என்கிட்ட, ஆனாலும் வேணாம், அம்மா வந்து வேலையா இருக்காங்க, அம்மா வேற சிந்தனையில இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற அதே மாதிரி இரண்டு பேரும் அவங்களுடைய அகாடமிக்ஸ், அதாவது அவங்களோட தேர்வுகள் பரீட்சைகள்ல பள்ளிகள்ல ரொம்ப நல்ல பேர் வாங்கியிருக்காங்க. இந்த இரு குழந்தைகளையும் எனக்கு கொடுத்ததற்கு இறைவனுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
அவங்க ரெண்டு பேர் என்ன ப படிக்கிறாங்க அதை சொல்லு.
என் பொண்ணு வந்து பிஎஸ்டி கல்லூரியில இரண்டாம் ஆண்டு மருத்துவம் பண்ணிட்டு இருக்கா. பத்தாவது பன்னிரெண்டாவது இரண்டு வருடங்கள்லையுமே மலேசியால முதல் மாணவியா வந்தா. என் உடன் பிறந்தவர்கள் இருவர். எனக்கு மூத்த சகோதரி திருமதி சுஜாதா பெங்களூரில் வசித்து வருகிறார். தம்பி கனகராகவ். இவங்க இரண்டு பேரும் எனக்கு பெரிய ஆதரவு. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் நிறைய இடத்துல எனக்கு ஒரு சரிவோ ஒரு சலிப்போ ஒரு பிரச்சனையோ இருந்ததுன்னா இரண்டு பேரும் வந்து எனக்கு நிறைய ஆதரவு கொடுப்பாங்க. எது ஆண்டு விழா வந்து வருடா வருடம் வருடந்தோறும் பண்றதுக்கு வந்து எனக்கு அடுத்த பெரிய ஒரு ஆதரவு கொடுக்கறது என்னோட உற்ற தோழிகள் ராக்கி, அவங்களுடைய கணவர் ஆனந்த், சோமசுந்தரி அவங்க கணவர் யோகேஷ், நீலா, நீலா கணவர் ராஜா, பாரதி, பொன்னு சார், சுஜாதா, கோபால், இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. இவங்க கீதா, கீதாவின் கணவர், இவங்க எல்லாம் வந்து இல்லாமல் என்னால் வந்து இதை முழு முயற்சியோட செய்யவே முடியாது. அதாவது இருக்கை தட்டினால்தான் ஓசை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய சிந்தனையும் ஆர்வமும் tamil நோக்கி இருந்தாலும் இவங்க எல்லாரும் வந்து எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பெற்றோர்கள்ல இருந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தரை சொல்லி ஒருத்தரை விட முடியாது. பெற்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் சொல்லணும். அதே மாதிரி எங்கள் உபயதாரர்கள், அவங்க வந்து பொருட்செலவு நிறைய இருக்கு. ஆஹ் கயல் அக்ரோஃபுட்ஸ் கதிரேசன் அப்பான்னா நான் கூப்பிடுவேன், குரு அண்ணா, அப்புறம் சுபஸ்ரீ சார், இவங்க எல்லாரோட ஆதரவும் வந்து எங்களுக்கு வருடா வருடம் தொடர்ந்து இருக்கிறதுனால தான். அப்புறம் கோப்பாத்தா நஸ்ரூன் சார், அவங்க சமயம் மதம் எல்லாம் கடந்து தமிழுக்காக அப்படிங்கிறப்ப ஒன்றுபட்டு எங்களுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கு. உலகளாவிய tamil பள்ளி அப்படின்ற இந்த பயணத்துல வந்து நானும் திருமதி உமா அசோக்கும் ஆஹ் இணைந்து செஞ்சிட்டு இருக்கோம். ஆஹ் உமாக்கும் அவர் கண அவங்களோட கணவர் அசோக்குக்கும் என் மனமார்ந்த நன்றிகள்.
உங்களுக்கு எத்தனை மொழிகள் தெரியும்?
ஆஹ் எனக்கு வந்து tamil, தெலுங்கு, ஹிந்தி, சமஸ்கிருதம், ஆங்கிலம்.
இப்போ இத்தனை மொழி தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா, எதிலிருந்து மொழி படிக்கணும் பயிற்றுவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா tamil தான் சார், தாய்மொழி tamil.
தாய்மொழியிலிருந்து. ஓகே.
தாமோதரன் அண்ணா, அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். அவரை வந்து இது வரைக்கும் நான் சந்தித்தது இல்லை, கூடிய சீக்கிரம் சந்திக்க போறேன். ஆனா வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்.
யாராரோ என்னென்னவோ பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. நிறைய பேர் தாய்மொழிக்கு இதை பண்ண அதை பண்ணேன்னெல்லாம் சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி அயலக தமிழர்கள் மூலமாக அவங்களுக்கு tamil கற்றுக் கொடுத்து இந்த தமிழை எதிர்காலத்துலேயும் சிறப்பெய்ய செஞ்சிட்ருக்கிற உங்களுக்கு இந்த அரும்பணி இன்னும் சிறப்பாக தொடர்றதுக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். நன்றி, வணக்கம்.